ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. மாமலர்களாய் வாழ்த்துக்களை கொண்டு வாலை சித்தனை வாழ்த்த யாம் மச்சமுனி அகமகிழ்வோடு மதியவன் மறைகின்ற வேளைதனில் யாம் மச்சமுனி அகமகிழ்வோடு மகா ஆனந்தத்தோடு சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த எழுந்தருளினோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் அருள் ஞானம் எதுவென்பதை, அரும் ஞான நிலை எதுவென்பதை, சிவஞான நிலை எதுவென்பதை, சித்தம் தெளிந்த நிலை எதுவென்பதை சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் அமர்ந்து வருகின்ற யாவருக்கும் உம் மனமது இறங்கி மாண்புமிக்க வார்த்தைகளை உதிர்க்கின்ற வேளைதனில் அது ஞான மாலைகளாக உம்மை ஏற்று சீடர்களாய் அமர்வோர் யாவருக்கும் அருள்ஞான மாலைகள், உயர் ஞான மாலைகள், சிவஞான ஞான மாலைகளை அவர்களுக்கு அணிவித்து அழகு பார்க்கும் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று மச்சமுனி வாழ்த்துகின்றோம். அரும் சபையாய் அமரர் சபையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் சபையாய் கொண்டமர்ந்த சித்தனே, கொடும் கலிதனை அழிக்க கொற்றவனாய் வந்தமர்ந்த சித்தனே, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொண்டு அந்நூல் கொண்டு தன்னிலை எதுவென்று தெரியாது ஆங்காங்கு அலைந்து இத்தரணிதனில் மனம் கெட்டு இருந்த மாந்தர்களை எல்லாம் நூல் கொண்டு நேர்வழிதனில் மனமதை செம்மைப்படுத்தி செழுமையான வார்த்தைகளை உள்ளுக்குள் நீராய் பாய்ச்சி அது செழுமையான வளமான நிலமாக மனமது மாறி நிற்க அதில் உயர் ஞான வித்துக்களை உம் உபதேசம் மூலமாக ஊன்றி அவ்வூன்றிய ஞான விதைகள் ஞான விருட்சமாக வளர செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அவ்வாறு ஞான விருட்சம் ஒவ்வொருவனுக்குள்ளும் நீர் பன்னில அவன் மனமதை பண்படுத்தி அம்மனதில் விதைத்த ஞான விதையானது ஞான விருட்சமாய் வளர்கின்ற வேளைதனில் இப்புண்ணிய உலகமாய் இப்பூ உலகை மாற்றி அமைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. எத்திசையும் உம் புகழது பரவியிருக்க நீர் இருக்கும் திசை நோக்கி வர மனமில்லா இக்கலியுக மாந்தர்கள் தம் மனமதை மாற்று நிலைதனில் செலுத்தி கொண்டிருக்க உம் நிலையதை மரகத ஒளியாய் பூ உலகமெங்கும் உம் சீடர்கள் பறைசாற்ற அதனை கேட்டு பின்பு ஏற்று வரும் மாந்தர்களையும் மரகத மாணிக்கங்களாக மாற்றி அமைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உம்மை ஆசானாக ஏற்றுக்கொள்வோர் யாவருக்கும் அருள் ஞானம் எதுவென்பதை அந்நொடியே உரைத்து அதனை உள்ளூர அவன் ஏற்று அதன் வழி நடக்கின்ற அரும்பாக்கியம் அதை இக்கலியுக மாந்தர்களுக்கு எளிமையாக எடுத்து கொடுத்த ஏகனே நீர் வாழி. எம்பெருமான் சிவனாய் அமர்ந்து இவ்வையகமதில் வாழும் குருவாய் அமர்ந்து ஆதிசேஷனை குடையாக பிடித்த ஆதி நாராயணனாகவும் அமர்ந்து இக்கலியுகமதை அறியும் அரணும் இணைந்த ஓர் பெரும் அவதாரமாய் வாழச்சித்த அவதாரமாய் வந்து இவ்வையகமதை மாற்றுகின்ற கலியுக வரதனே நீர் வாழி. தன்னிலை எதுவென்று அறியாது இவ்வுலகுதனில் ஆங்காங்கு அலைகின்ற மாந்தர்களை அறநெறிப்படுத்தி ஆதிகைலாய சிவசூட்சம நாடி கொண்டு அவரை நெறிப்படுத்தி வாழ வைக்கின்ற நெறியாளனே நீர் வாழி. அகத்தில் அகமில்லா நிலைதனில் உம்மை அமர வைக்கின்ற அரும்பாக்கியம் அதை சீடர்கள் யாவருக்கும் கொடுத்தமர்ந்து அவர்கள் உம்மை அவர் அகமதில் அமர வைக்கின்ற வேலைதனில் அமரத்துவம் எதுவென்பதை எடுத்துரைக்கின்ற சித்தனே நீர் வாழி. அமரத்துவம் எதுவென்பதை உள்ளூர உணர்ந்த ஒருவன் பின்பு இவ் அமங்கல கலியுகமதில் மீண்டும் சென்று அலம்புவானோ? உம் அமரத்துவ நிலை அமரத்துவமதை எளிமையாக கொடுக்கும் சபைதனில் ஏற்றம் கொண்ட சபைதனில் ஏகனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வணங்கி உம்மை ஏற்றுக்கொண்ட பின்பு ஒருவன் இக்கலியுகமதில் வாழ்ந்திருந்த பொழுதும் அவன் கலியண்டா நிலையில் புண்ணிய யுகமதில் வாழ்கின்ற வரத்தை கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று மச்சமுனி உம்மை அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். எத்திசையிலும் உம் புகழது பரவியது. அது நீர் பரப்பவில்லை, நீர் செய்த தவத்தினால் தானாக உம்மை கண்டு உம் தவ ஒளி அண்ட பேரண்டமெல்லாம் எதிரொலிக்க உம் ஒளிதனை கண்டு அது எத்திசையில் இருக்கும் அனைத்து ஜீவ ஜோதியாய் இருக்கின்ற சித்தர்களின் தவ ஆற்றலை விட பேராற்றலாய் புண்ணிய ஆற்றலது உம் ஆற்றல் அங்கு ஒளியாய் செல்ல அதை கண்ட யாவரும் நீரிருக்கும் தலம் நோக்கி வர, நீரிருக்கும் தலமது பெருஒளியாய் இருக்க, நீரே சபையாய் அமர்ந்திருக்க, ஒட்டுமொத்த புண்ணியமும் உமக்குள் ஒன்று குவிய நீர் வெளிப்படுத்திய பிரபஞ்ச ஒளி இப்பிரபஞ்சத்தை ஆளும் ஒளியாய் சிவமகா வாலை சித்த ஒளியாய் இக்கலியுகம் அதை மாற்றுகின்ற ஒளியாய் அண்ட பேரண்டங்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி அனைத்து அண்டங்களையும் தற்சமயம் வாழ்ந்திருக்கின்ற அண்டத்தை தவிர இப்பூலோகம் இருக்கும் அண்டத்தை தவிர மற்ற அண்டங்களுக்கும் உம் ஒளிதனை பரப்பி அங்கும் உம் புண்ணிய நிலைதனை பரப்பி கலியுக மாற்றம் அதை மேற்கொள்வது போல் அங்கும் இருக்கின்றவர்களுக்கான உயர்ஞான நிலைகளை சூட்சமமாக எடுத்து வழி நடத்துகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று மச்சமுனி உம்மை அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம். சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, சிவமாய் அமர்ந்தவனே வாழி, ஆதி நாராயணனாய் அமர்ந்தவனே வாழி, வேதங்கள் உரைத்த எம் பிரம்மதேவனாய் அமர்ந்தவனே வாழி, வேதியனாய் அமர்ந்த பொழுதும் நித்தமும் வேள்வி செய்யும் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, அறுமுகனாய் அமர்ந்தவனே வாழி, ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்தவனே வாழி, நாடிதனில் நாடி கொண்டு தர்மமதை நிலைநாட்டும் நல்லவனே போற்றி, நாளும் உம் புகழ்தனை பரப்புகின்ற நற்சீடர்களை பெற்றவனே போற்றி, சித்தனாய் அமர்ந்து சித்தம் தெளிவிக்கின்ற சிவமே போற்றி, ஜீவன் எதுவென்பதை உணர்த்துகின்ற சிவமகா வாலை சித்தனே போற்றி, ஆற்றல் எதுவென்பதை அகிலம் அறிய ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உரைகளை அக்னியாய் வெளியிடுகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் மச்சமுனி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.